என்னோட தோட்டத்தில் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட ரோஜா செடிகள் வச்சுருக்கேங்க. எல்லா ரோஜா செடிகளையுமே நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹாய், ஹலோ, வணக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் ரோஜா செடிகள் வளர்க்குறது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டோம்னா ரோஜா செடிகள் அதிக பூக்களை கொடுக்கும். எல்லாருக்குமே ரோஜா செடிகள்னால் ரொம்ப பிடிக்குங்க. ரோஜா பூக்கள் பூத்து குலுங்கும் போது அந்த செடியை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். என்னோட தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே நான் ரசாயன உரம் கொடுக்கறது இல்லைங்க. வீட்டிலையே நானே தயார் பண்ணுற இயற்கையான கம்போஸ்ட் உரம் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறேன். வேஸ்ட்டாக போகிற காய்கறிகள், இலைத்தழைகள் எல்லாத்தையுமே நான் மண்ணோடு சேர்த்து மக்க வச்சு அதை தான் நான் செடிங்களுக்கு உரமாக கொடுத்துக்கிட்டு வரேங்க. கிச்சனில் நம்மளுக்கு வேஸ்ட்டாக கிடைக்கிற பொருட்கள், அதாவது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் நம்ம தோல் உரிக்கும்போது அதில் கிடைக்கிற தோல்கள், முக்கியமாக வாழைப்பழத்தோல், முட்டையோட ஓடு, இது எல்லாத்தையுமே நம்ம சேகரித்து வச்சு நல்லா மக்க வச்சு கம்போஸ்ட்டாக பண்ணி செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகள் நல்ல வளர்ச்சியை தந்து அதிக பூக்களை நம்மளுக்கு கொடுக்குங்க. மழை காலங்களில் எந்த ஒரு உரமும் நான் செடிகளுக்கு கொடுப்பது இல்லைங்க. மழை நீரே செடிகளுக்கு ஒரு டானிக் மாதிரி தான். செடிகளில் பூச்சி அரிக்கும் பொழுது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அதாவது 3G கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நல்லா நம்ம மிக்சியில் அடித்து டைலூட் பண்ணி ஸ்ப்ரேவாகவும் நல்லா புளிச்ச தயிரை ஸ்ப்ரேவாகவும் அடித்தாலே செடிகளுக்கு எந்த பூச்சி இருந்தாலும் இறந்து போயிடும். இன்றைக்கி நான் இவ்வளோ பூக்களை அறுவடை பண்ணியிருக்கேன் பாருங்கள். தினம் செடிகளை உன்னிப்பாக கவனித்து அதுங்க கூட அன்பாக பேசிக்கிட்டு வந்தாலே கண்டிப்பாக எல்லா செடிகளுமே நல்லா வளரும். இது என்னோட அனுபவங்க. மனுஷங்களோட நம்ம எப்படி அன்பாக பழகுறோமோ அதே மாதிரி செடிகளோட பழகி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் நிழல். நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே real. Thank you. Happy gardening.